அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து இன்றைக்கு தாந்தாமலையில் நடைபாதையில் போகிற மக்களுக்கு வந்து சுவிஸ் அண்ணா மோகனமூர்த்தி அண்ணா முயற்சியிலே அன்னதானங்களும் குடிநீர்களும் இன்றைக்கு நாங்கள் வழங்கி முடிஞ்சு உண்மையிலே மறக்க முடியாத ஒரு இந்த உதவி. உண்மையிலே ஏழைகளுக்கு கடவுளண்டா மோகனமூர்த்தி அண்ணா தான் எனது கருத்து. இதுக்கு 2 நாளைக்கு முதல் வந்து ரவி அண்ணா தண்ணி கொடுத்துருந்தார் தாந்தாமலை நடைபாதையில் போகிற மக்களுக்கு. அதே மாதிரி துபாயில் இருக்கிற ரவி அண்ணா, அதே மாதிரி இன்றைக்கு வந்து மோகனமூர்த்தி அண்ணா, சுவிஸ் நாட்டிலே வசிக்கும் மோகனமூர்த்தி அண்ணா வந்து உண்மையிலே தெரிஞ்ச உதவி வந்து பெரிய உதவி. உண்மையிலே மறக்க இயலாது, உண்மையிலே வாழ்க்கையிலே மறக்க இயலாது. இன்றைக்கு அன்னதானமும் குடிநீரும் வழங்கினதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. உண்மையிலே நாங்கள் அண்ணாவுக்கு வீடியோ கால் எடுத்து அண்ணா வீடியோ கால் பார்த்துருந்தவர். உண்மையிலே பார்த்து அண்ணா பெரும் சந்தோஷப்பட்டிருந்தார். இந்த வீடியோ இப்போ அண்ணா ஃபுல்லாக பார்ப்பார். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோவில் வந்து உண்மையிலே யாராவது நல்ல கருத்துக்களை பதிவு செஞ்சால் எனது முகநூலிலே அவர்கள் இருப்பார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்களை நான் வந்து பிளாக் பண்ணுவேன். கேவலம் மாதிரி கொமெண்ட் அடிக்கிறார்கள் வந்து நாங்கள் பிளாக் பண்ணுவேன். ஆனால் பொறாமப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கள். யாராக இருந்தாலும் நாங்கள் வந்து நல்லதை தான் செய்வேன். அதே மாதிரி மோகனமூர்த்தி அண்ணா ஆனால் ஒரு உதவி என்று இல்லை, பல லட்சம் ரூபா உதவிகளை இந்த ஏழை மக்களுக்கு அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும், பதுளை மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட பல மக்கள் இருந்து எனக்கு பதுளை இருந்து கோல் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சிக்கு போகிறதுக்கு ஆயத்தமாக கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த உதவியையும் செஞ்சு உண்மையிலே பெரும் சந்தோஷத்துக்காக உண்மையிலே நாங்கள் மக்களுக்காக அன்னதானமும் வழங்கி பிரியாணி எல்லாம் கொடுத்துறாங்க. பிரியாணி தண்ணி போத்தல் எல்லாம் கொடுத்து தான் செஞ்ச இந்த கொட்டியில் எல்லாம் பாருங்கள், இந்த மயிலுக்கு அடுக்கி கொட்டியில் கூடாரமெல்லாம் அடுக்கித்தான் நாங்கள் இன்றைக்கு சந்தோஷமாக செஞ்சோம். மக்கள் வந்து சாப்பிட கொண்டு பார்த்தா இல்லை, அவங்க சாப்பாட்டை வாங்கி கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் பார்சல் தான் பண்ணி தந்தாங்க. இந்த உதவியை ஏற்பாடு பண்ணி தந்த சுவிஸ் அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி அண்ணா. உண்மையிலே மோகனமூர்த்தி அண்ணா ஏழைகளின் கடவுள், ஏழைகளுக்கு கடவுள் என்றா மோகனமூர்த்தி அண்ணா தான். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு.
தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு. பிள்ளையார் குன்றத்தின் தலைமுடியிலே அண்ணன் பின் வந்த தம்பி முருகன் மலையடியிலே. பிள்ளையார் குன்றத்தின் தலைமுடியிலே அண்ணன் பின் வந்த தம்பி முருகன் மலையடியிலே. சின்ன கதிர்காமம் இதுதான் ஐயா, இங்கே சிலையாக நிலை கொண்டான் முருகையா. சின்ன கதிர்காமம் இதுதான் ஐயா, இங்கே சிலையாக நிலை கொண்டான் முருகையா. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு. கொக்கட்டி சோலை வாழ் சிவன் பெற்ற பிள்ளை, வரம் கொடுப்பதில் இவனுக்கு நிகர் யாரும் இல்லை. கொக்கட்டி சோலை வாழ் சிவன் பெற்ற பிள்ளை, வரம் கொடுப்பதில் இவனுக்கு நிகர் யாரும் இல்லை. எக்காலும் நம்மை உற்ற சொந்தமாய் நினைப்பான், இடருற்ற போதெல்லாம் இரு கை கொண்டணைப்பான். எக்காலும் நம்மை உற்ற சொந்தமாய் நினைப்பான், இடருற்ற போதெல்லாம் இரு கை கொண்டணைப்பான். தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு.
அருணகிரிநாதர் திருப்புகழ் முழங்கும் முருகன் அடியார்கள் பன்னிசை பேரின்பம் வழங்கும். அருணகிரிநாதர் திருப்புகழ் முழங்கும் முருகன் அடியார்கள் பன்னிசை பேரின்பம் வழங்கும். திருநீறு நெற்றிகள் காண்போரை ஈர்க்கும் எங்கள் திருமுருகன் அருள் விழிகள் திருவிழா பார்க்கும். திருநீறு நெற்றிகள் காண்போரை ஈர்க்கும் எங்கள் திருமுருகன் அருள் விழிகள் திருவிழா பார்க்கும். தாந்தாமலை முருகன் கோயில் நாடு அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, கோயில் நாடு, கோயில் நாடு. தங்கமயில் ஏறி வரும் வேலவா, தலை நிமிர்ந்து நாங்கள் மண்ணில் வாழவா.
தங்கமயில் ஏறி வரும் வேலவா, தலை நிமிர்ந்து நாங்கள் மண்ணில் வாழவா.
எங்கள் நிலை அறிந்து முருகையா, நாங்கள் இன்பமுடன் வாழ வேண்டும் முருகையா.
எங்கள் நிலை அறிந்து முருகையா, நாங்கள் இன்பமுடன் வாழ வேண்டும் முருகையா.
தங்கமயில் ஏறி வரும் வேலவா, தலை நிமிர்ந்து நாங்கள் மண்ணில் வாழவா.
காலை மாலை கை தொழுதோம் கடை கண் காட்டு.
வேல் கொண்டு அடியார்தம் வினைகளை ஓட்டு. காலை மாலை கை தொழுதோம் கடை கண் காட்டு. வேல் கொண்டு அடியார்தம் வினைகளை ஓட்டு, வினைகளை ஓட்டு. தங்கமயில் ஏறி வரும் வேலவா,
தலை நிமிர்ந்து நாங்கள் மண்ணில் வாழவா. தங்கமயில் ஏறி வரும் வேலவா,
தலை நிமிர்ந்து நாங்கள் மண்ணில் வாழவா. அன்புலகை பண்புலகை ஆக்கி வையப்பா, அனைவரையும் சமநிலையில் தூக்கி வையப்பா.
அன்புலகை பண்புலகை ஆக்கி வையப்பா, அனைவரையும் சமநிலையில் தூக்கி வையப்பா.
இன்ப ஒளி உலகெங்கும் சூழ வையப்பா, ஏழைகளும் மன்னர்களாய் வாழ வையப்பா.
இன்ப ஒளி உலகெங்கும் சூழ வையப்பா, ஏழைகளும் மன்னர்களாய் வாழ வையப்பா. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகரா.
தங்கமயில் ஏறி வரும் வேலவா,
தலை நிமிர்ந்து நாங்கள் மண்ணில் வாழவா. தங்கமயில் ஏறி வரும் வேலவா,
தலை நிமிர்ந்து நாங்கள் மண்ணில் வாழவா. வயல் வாழும் உழவனுக்கு நெல் நீ முருகா, நாங்கள் வளர்த்து வரும் பசுக்களுக்கு புல் நீ முருகா.
வயல் வாழும் உழவனுக்கு நெல் நீ முருகா, நாங்கள் வளர்த்து வரும் பசுக்களுக்கு புல் நீ முருகா.
இயலாத முடவனுக்கு கோல் நீ கந்தா, என்றென்றும் எமைக்காக்கும் வேல் நீ கந்தா.
இயலாத முடவனுக்கு கோல் நீ கந்தா, என்றென்றும் எமை காக்கும் வேல் நீ கந்தா.
தங்கமயில்.